வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஹம் eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகள், அதாவது ரட்சிப்பின் வேத வசனங்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வசனங்கள் ரட்சிப்பு, அதாவது மீட்பு பத்தி என்ன சொல்லுது, முக்கியமா அதை எப்படி அடையலான்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? முதல் கேள்வியே, எதுக்காக இந்த ரட்சிப்பு தேவைன்னு இந்த வசனங்கள் சொல்லுது? ஏன் இது ஒரு அவசியமா பார்க்கப்படுது?
ம், நல்ல கேள்வி. இதுக்கு வந்து ரோமர் மூணு புரை இருபத்தி மூணு பாத்தீங்கன்னா, அது சொல்லுது, எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையற்றவர்களாகி. இது வந்து மனுஷங்களோட ஒரு பொதுவான நிலைமைன்னு இந்த வசனம் சுட்டிக்காட்டுது.
ஓ, சரி. அப்போ இதோட விளைவு, பாவம் செஞ்சா என்ன ஆகும்னு சொல்லுதா?
ஆமா, அதையும் சொல்லுது. ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பாவத்தின் சம்பளம் மரணம்னு தெளிவா இருக்கு. ஆனா அங்கேயே நிக்கல. அந்த வசனத்தோட அடுத்த பகுதி ரொம்ப முக்கியம். தேவனுடைய ஈவோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
அப்போ பாவம் மரணத்துக்கு வழிவகுக்குது, ஆனா இயேசு மூலமா ஒரு தீர்வு, அதாவது நித்திய ஜீவன் கிடைக்குதுன்னு சொல்றீங்க.
அதேதான். இங்க கவனிக்க வேண்டியது, இந்த வசனங்களோட பார்வையில பாவம் மரணத்துல முடியுது. ஆனா அதுக்கு ஒரு மாற்று இருக்கு. அது இயேசு கிறிஸ்து மூலமா வர்ற ஒரு பரிசு, நித்திய ஜீவன்.
சரி, புரியுது. அப்போ அந்த ரட்சிப்ப, அந்த நித்திய ஜீவனை எப்படி அடையறது? அதுக்கு என்ன வழி சொல்றாங்க? இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுக்கு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கு.
இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இங்க வந்து அன்பு, அப்புறம் இயேசு மேல வைக்கிற நம்பிக்கை, அதாவது விசுவாசம், இதுதான் மையமா இருக்கு.
கரெக்ட். அந்த விசுவாசங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். கெட்டு போகாம நித்திய ஜீவன் அடையறதுக்கு வழி அதுதான். இதையே அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டு இன்னும் அழுத்தமா சொல்லுது பாருங்க. அவராலேயின்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழிருக்கிற மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை.
ஓ, அப்போ ரொம்ப தெளிவா இயேசுவின் மூலமா மட்டும்தான் ரட்சிப்புன்னு இந்த வசனம் சொல்லுது. வேற பேர் இல்ல, வேற வழி இல்ல.
ஆமாங்க, ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது. இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தின ஒரு வழி இது.
செயல்கள் நம்மளோட புண்ணியங்களால கிடைக்குதா, இல்ல வேற எப்படியா?
இல்லவே இல்ல. அதத்தான் எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் வசனம் எட்டு ஒன்பது ரொம்ப அழகா தெளிவுபடுத்துது. கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
கிருபை, விசுவாசம், ஈவு.
ஆமா, கிருபைனா தகுதியில்லாத நமக்கு கிடைக்கிற ஒரு பரிசு, ஒரு தயவு. இது நம்மளோட முயற்சியால, நம்ம நல்ல செயல்களால வர்றதில்ல. அதனால தான் அடுத்த வசனம் சொல்லுது, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல.
அப்போ முழுக்க முழுக்க இது இயேசு கிறிஸ்துவின் மேல வைக்கிற விசுவாசத்தால, தேவனுடைய கிருபையால கிடைக்கிற ஒரு இலவச பரிசு. நம்ம பெருமைப்பட ஒண்ணுமே இல்ல.
சரியா சொன்னீங்க. பெருமைக்கிடமே இல்லைன்னு சொல்லுது.
சரி, இப்போ ஒருத்தர் இயேசு மேல நம்பிக்கை வச்சு இந்த கிருபையினால ரட்சிப்ப பெறுகிறார்னு வச்சுக்குவோம். அதோட பலன் என்ன? என்ன மாற்றம் நடக்கும்?
ம், நல்ல கேள்வி. சில முக்கியமான மாற்றங்கள் நடக்கும்.
யோவான் ஒன் பன்னெண்டு இதுக்கு பதில் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளாகிறது. இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? ஒரு உறவு நிலை மாறுது.
நிச்சயமா. இது வெறும் தத்துவ மாற்றம் இல்ல, ஒரு உறவு மாற்றம், ஒரு ஸ்டேட்டஸ் மாறுது. தேவனுடைய பிள்ளைகளாகும் உரிமை, அதிகாரம் கிடைக்குது. அதோட ரோமர் எட்டு ஒன்னு இன்னொரு முக்கியமான விளைவை சொல்லுது. ஆதலால் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளானவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ஆக்கினை தீர்ப்பில்லை, அதாவது தண்டனை இல்லைன்னு அர்த்தமா?
ஆமா, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எந்த தண்டனை தீர்ப்பும் கிடையாது. இது வந்து கடந்த கால தவறுகள் மன்னிக்கப்பட்டு ஒரு புதிய ஆரம்பம் கிடைக்கிற மாதிரி. ஒரு சட்ட ரீதியான விடுதலையாவும் இதை பார்க்கலாம்.
இருந்தது இல்ல. அது முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்து மேல வைக்கிற நம்பிக்கை மூலமா தேவன் தன்னுடைய கிருபையால குடுக்கற ஒரு பரிசு. இதுதான் மையச் செய்தி, அப்படிதானே?
ரொம்ப சரியா தொகுத்துட்டீங்க. இதுதான் சாரம். அதாவது மனிதனோட முயற்சி இல்லாம இயேசுவின் மூலமா தேவன் கொடுக்கிற இலவசமான ஒரு மீட்பு. அடிப்படை வந்து விசுவாசம். பலன் வந்து தேவனுடைய பிள்ளையா மாறுறது, தண்டனை தீர்ப்பிலிருந்து விடுதலை அடையிறது. இது வந்து மனுஷனோட நிலை, நம்பிக்கை, தேவனோட இருக்கிற உறவு பத்தின முக்கியமான கேள்விகளுக்கு இந்த வேத வசனங்கள் கொடுக்கிற பதிலா இருக்கு.
ரொம்ப அருமையா விளக்கினீங்க. இந்த வசனங்களோட அர்த்தத்தை எங்க கூட சேர்ந்து ஆராய்ஞ்சதுக்கு நன்றி.
நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்காக ஒரு சின்ன கேள்வி மட்டும். இப்போ எபேசியர் ரெண்டு ஒன்பது படி ரட்சிப்பு வந்து நம்ம செயல்களால இல்ல, அது இயேசு மூலமா கிடைக்கிற பரிசுன்னு பார்த்தோம்.
சரி.
அப்போ இந்த புரிதல் ஒருத்தரோட தினசரி வாழ்க்கையை எப்படி பாதிக்கணும்? அவங்க செய்யற செயல்களை, மத்தவங்க கூட பழகுற விதத்தை இது எப்படி மாத்தலாம்? இல்ல இது செயல்களோட முக்கியத்துவத்தை குறைச்சிடுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். நன்றி.
நான் கிறிஸ்துவன் இல்லை, ஆனால் ரிப்பன்ட் என்கின்ற கொள்கையை கேட்டு விடவெளத்து போய்விட்டேன் நான்.
சாவு நெருங்குகிறதே, வாழ்க்கை முடிய போகிறதே, செய்த பாவங்களை எல்லாம் நினைத்து இப்பொழுதாவது கலங்கி கண்ணீர் வடித்து உன்னுடைய அழுக்கை கழுவி கொள்ள வேண்டாமா? உன்னுடைய உயிரை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டாமா? ரிப்பண்ட் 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 என்று சொல்வார் இயேசு. இது மாதிரி ஒரு கோட்பாடு நான் உலக மதத்தில் எந்த மதத்திலும் காணவில்லை. எல்லா மதங்களையும் படிப்பேன் நான். செய்தால் அதற்குரிய தண்டனை உன்னை விடாது என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேனே தவிர, எப்பொழுதாவது ஏதாவது ஒரு நேரத்தில் இறங்கு, அதற்கு பிறகு அந்த தவறை செய்யாதே. போலித்தனமாக அந்த கன்ஃபெஷன் என்று சொல்லுகிறார்களே, கூண்டில் என்று சொல்வதல்ல அவர் சொல்வது. அதுக்கு ஒரு பாதிரியாரும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை. நீ வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அழு, அறை அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு அழு, கழுவு மனதை. இவ்வளவெல்லாம் செய்தோமே, எதற்காக செய்தோம், அடைந்த பலன் என்ன? அவன் துடித்து செத்தானே, அவன் அழிந்தானே, அந்த குடும்பமே அழிந்தது, இதற்கெல்லாம் காரணமாக இருந்தோமே, கர்த்தரே என்னை மன்னியுங்கள் என்று நீ அழுதால் அந்த பாவங்கள் கழுவப்பட்டு விடும். மீதி காலத்தில் அந்த தவறுகளை நீ செய்யாமல் இருந்தால் தீர்ப்பு நாளில் உனக்கு உனக்கு சலுகைகள் வழங்கப்படும் என்று சொல்லி இந்த கருத்தை கேட்டு நான் விறுவிறுத்து போனேன். எல்லா பிலாசபியும் நான் படித்திருக்கிறேன். ஆனால் என்ன ஒரு தண்டி தண்டனையின் மீதே அவருக்கு நாட்டம் இல்லை, அன்புதான் நாட்டம்.